தாலாட்டு தேடிப் பிறந்த செல்வம். ஸ்ரீரங்கமாடி திருப்பாற்கடலாடி மாமாங்கமாடி மதுரை கடலாடி சங்குமுகமாடி சாயாவனம் பார்த்து முக்குளமுமாடி முத்தி பெற்று வந்த கண்ணோ. திங்கள் தனை பணிந்து திருக்கேச்சூரம்மாடி தைப்பூசமாடி தவம் பெற்று வந்த கண்ணோ. காணிக்கை நேர்ந்தேன் கை நிறைய பொன் நேர்ந்தேன் மாணிக்கம் நேர்ந்தேன் மணிக்குழந்தை வேணுமென்று வாடிய நாளெல்லாம் வருந்தி தவம் இருந்து தேடிய நாள் தன்னில் செல்வமாய் வந்த கண்ணோ. மலடி மலடி என்று வையகத்தாரே சாமல் மலடி என்ற சொல்லை மாற்ற பிறந்தாயோ. ஏலங்குழலானு கென்னென்ன ஆலத்தி ஆலத்தி சுற்றுங்கள் அரிய குமாரனுக்கு ஆல சுற்றுங்கள் ஆலத்தி சோழ குமாரனுக்கு. இரும்பாலே ஊரணியாம் இருபுறமும் தாமரையாம் தாமரையின் நூலெடுத்து தடிப்பசுவின் நெய்யுருக்கி வாழலையும் மாவிளக்கும் வைத்தெடுத்த குஞ்சலரோ தென்னிலையும் மாவிளக்கும் சேர்ந்தெடுத்த குஞ்சலரோ குஞ்சலரோ அஞ்சலரோ ஆடும் சிதம்பரரோ குஞ்சலரோ அஞ்சலரோ ஆடும் சிதம்பரரோ.